விஜய் சார் வந்துட்டு புலி படத்தில் ஓப்பனிங் சீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது காலில் உட்காந்து போகிற மாதிரி, காலில் கும்பிட்டு விழுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரசிகர்கள் அதெல்லாம் ஏற்றுக்கல. விஜய் சார்னாலும் பரவாயில்ல, என்னையெல்லாம் எல்லா ரோட்டில் போகிறேன் வரேன் காலில் எல்லாம் கும்பிட்டு விழுவ சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கா அந்த பல்ல வியாபாரம், பல்ல வியாபானோடைய ஆட்கள். காலில் கும்பிட்டு விழுந்தா தான் விடுவேன்ருவாளுங்க. ஆமாம் சார், விஜய் சார் உங்களுக்கு தெரியாது, நான் பார்த்துருக்கேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கி பிரியங்காங்கிற பேரில் பிறந்திருக்கா. அவளை எல்லா பேரும் சூர்யா சூர்யான்னு கூப்பிடுவாங்க சார். அவளை பிடிச்சி என் தலையில் கட்டி வச்சாங்க. கொண்டுட்டு வந்து என்னை கட்டி வைக்கிற மாதிரி என்கிட்ட ஃபோனில் நல்லா பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு, ரொம்ப தாகம் எடுக்குது தண்ணி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருத்தன் கூட வீட்டுக்குள்ளார கொல்லை பக்கமாக கூட்டிகிட்டு வந்து படுத்து கிடந்துருக்குறான். நான் அந்த பொண்ணுக்கிட்ட சரியாக, அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உக்காந்துக்கிட்டு என்கிட்ட வந்துட்டு என்னை கொண்டு வந்து சேர்த்து வைங்க, நான் சுயநினைவு இல்லாமல் கட்டிக்கிறேன்னா. அப்புறம் பேய் பிடிச்சிருக்குன்னா வச்சேன் நாலு சாத்து அடி, சரியான அடி. அப்புறம் பார்த்தோம்னாக்கா என்னை லூசு பைத்தியம்னு சொல்லி இது பண்ணிட்டான். எனக்கெல்லாம் நடந்திருக்கு சார் விஜய்.